தந்தை மகன் தூயாவின் பேராலே எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. தவக்காலத்தில் மார்ச் மாதத்தில் முதல் வெள்ளி சிலுவை பாதையோடு திருப்பலி நாம் ஒப்பு கொடுக்க தயாராகின்றோம். எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதரரே நான் பாவி என்று ஏற்றுக்கொள், ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும்
உங்களையும் நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமைகள் தவறித்தேன்.
எல்லாம் வல்ல இறைவன் அமைதி இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நிலையான வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
ஆமென். சிலுவை பாதை. இயேசுவை சாவுக்கு தீர்வை இடுகிறார்கள். இயேசுவே, முள்முடி தாங்கிய வேதனைகளை நீர் அனுபவித்ததை உணர்ந்தவர்களாய் எங்கள் தலைகணத்தால் உம் சிரசில் முள்சூடி சூட்டப்பட்டதற்கு மன்னிப்பு வேண்டுகிறோம். அகங்காரம் விடுத்து தாழ்ச்சியோடு வாழ அருள் புரியும். இயேசுவின் மேல் சிலுவையை சுமத்துகிறார்கள். எம் பாவங்களுக்காக உம் திருத்தோளில் சிலுவை ஏந்தினீரே. உம் தோள்கள் தாங்கிய வேதனையை உணர்ந்தவர்களாய் எங்கள் கடமைகளை பணிகளை பிறர் மீது சுமத்துவதை விட்டு எங்கள் கடமையை செய்யவும் பிறருக்காய் சிலுவை சுமக்கவும் அருள் புரியும். மூன்றாம் நிலை, இயேசு சிலுவையின் பாரத்தால் முதல் முறை தரையில் விழுகிறார். நாங்கள் பொய் பேசுவதை விடுத்து உண்மையை மட்டுமே, அதுவும் நேர்மையானவற்றை மட்டுமே பேசுவதற்கு வரம் தாரும். நான்காம் நிலை, இயேசு தம் தாயை சந்திக்கிறார். தாயின் தவிப்பு உமக்கு உண்டாக்கிய வேதனையை உணர்ந்தவர்களாய் எங்களின் பெற்றோர் மீது எங்களுக்கு இருக்கும் பொறுப்பை தட்டி கழிப்பதை விடுத்து பெற்றோரை அன்போடு பார்த்து கொள்ளும் துணிவை தாரும். ஐந்தாம் நிலை, இயேசு சிலுவையை சுமப்பதற்கு சீமோன் உதவி செய்கிறார். கொடுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று நீர் சொன்னதை உணர்ந்து செயல்படவும் பிறருக்கு கரம் கொடுத்து உம் வேதனையை தணிக்கவும் எங்களுக்கு வரம் தாரும்.
ஆறாம் நிலை, இயேசுவின் திருமுகத்தை வெரோனிக்கா துடைக்கிறார். வெரோனிக்காவை போல நாங்கள் முகமிழந்து வாடுவோரின் வேதனையை துடைக்கவும் அவர்களுக்கு ஆறுதலாக இருக்கவும் எங்களுக்கு வரம் தாரும். ஏழாம் நிலை, இயேசு இரண்டாம் முறை தரையில் விழுகிறார். நாங்கள் எம்மையே காயப்படுத்துகின்றோம், உம்மை அவமானப்படுத்தும் போதெல்லாம் என்பதை உணர்ந்து வாழவும் எங்களது தவற்றை உணர்ந்து என்றென்றும் உம் மண்டியிட்டு ஜெபிக்கும் அருளையும் எமக்கு தாரும். எட்டாம் நிலை, இயேசு யூத பெண்களுக்கு ஆறுதல் கூறுகிறார். எவ்வளவு வேதனைகள் இருந்தாலும் அதை தாங்கிக் கொண்டு பிறர் அழுகை துடைக்கும் உம்மை போல எங்களில் காயம் இருந்தாலும் பிறர் காயம் துடைக்க வரம் தாரும். நிலை, இயேசு மூன்றாம் முறை தரையில் விழுகிறார். நீர் அனுபவித்த வேதனையை நினைத்து மனம் வருந்துகிறோம். பிறரை செருப்பு அணிய விடையாது செய்த பாவங்களை கழுவவே உம் பாதங்களின் இரத்த காயங்கள் என்பதை உணர்ந்து கொள்கிறோம். பாதத்தின் காயத்திலிருந்து காத்து வாழ உதவும் அவர்களை மனித மாண்போடு நோக்கவும் எங்களுக்கு அருள்தாரும். நிலை, இயேசுவின் ஆடைகளை களைகிறார்கள். ஆடைகளை களைவதே அவமானம் என்னும் நிலையில் புண்களினால் உடலோடு ஒட்டிய ஆடையை பிய்த்து எடுப்பது உடலின் வேதனையும் மனவேதனையும் இரட்டிப்பாக்குகிறது. தகாத வார்த்தை என்னும் சாட்டையினால் பிறரின் மனதை காயப்படுத்தாமல் இருக்கவும் ஆடையின்றி அவமானப்பட்டிருப்போருக்கு ஆடை அளிக்கவும் எங்களுக்கு வரம் தாரும். 11ஆம் நிலை, இயேசுவை சிலுவையில் அறைகிறார்கள். ஆணி கொடுக்கிற வேதனைக்காய் மனம் வருந்துகிறோம். பிறரின் சுதந்திரத்தை கட்டுப்படுத்தாமல் இருக்கவும் சுதந்திர மனதோடு உம்மை அன்பு செய்யவும் எமக்கு வரம் தாரும். இரண்டாம் நிலை, இயேசு சிலுவையில் இறக்கிறார். உம் ஒருவரின் சிலுவை சாவு எங்கள் அனைவருக்கும் வாழ்வு கொடுத்தது. இருக்கும் போதும் காயம், இறந்த பின்னும் காயம். இறந்தவர்களுக்கு மரியாதை செய்ய வேண்டும் என்பதற்காக மிகுந்த மரியாதை செலுத்தும் சூழலில் உமக்கு அந்த மரியாதை கூட கிடைக்கவில்லை என்பது வேதனை. 13ஆம் நிலை, இறந்த இயேசுவை அவர் தாய் மடியில் அமர்த்துகிறார்கள். நீர் அனுபவித்த அத்தனை துன்பங்களையும் நினைத்து நாங்கள் மனம் வருந்துகிறோம். அதே தாயின் மடியில் உடைந்து போன எங்களை அர்ப்பணித்து அந்த அன்னையின் அரவணைப்பை என்றும் நாட எங்களுக்கு வரம் தாரும்.
14ஆம் நிலை. இயேசுவை கல்லறையில் அடக்கம் செய்கிறார்கள். உம் அடியார்கள் எங்களை அமைதியுடன் உறங்க நீரே வழிகாட்டியிருக்கிறீர். நாங்களும் உணர்ந்து வாழ எங்களுக்கு அருள்தாரும். உம்மிடமிருந்து பெற்ற அமைதியை பிறருக்கு என்றும் வழங்கும் கருவிகளாக எம்மை மாற்றியருளும். எங்கள் பேரில் தயவாயிரம் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரம்.
எங்கள் பேரில் தயவாயிரம் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரம். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்மாக்கள் இறைவன் இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன.
மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மா ஆமென். சிலுவை சுமக்கும் தியாகசீலா வலிமை நீ அளிப்பா, உன் வழியில் நான் நடப்பேன், உன் வழியில் நான் நடப்பேன். Let us pray. Grant, we pray, Almighty God, that purifying us by the sacred practice of penance, you may lead us in sincerity of heart to attain the holy things to come. Through our Lord Jesus Christ, your Son, who lives and reigns in the Holy Spirit, one God, forever and ever. Amen. கிறிஸ்துவுக்கு பின் 2024ஆம் ஆண்டு மார்ச் மாதம் முதல் தேதி வெள்ளிக்கிழமை, மாதத்தின் முதல் வெள்ளி மாலை திருப்பலியில் பங்கேற்றுக் கொண்டிருக்கிறோம். செயின்ட் ஆல்பினோஸ் என்னும் புனிதர் நினைவு கூறப்படுகின்றார். திருப்பலி தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். முதல் வாசகம் வெண்மலர் ஃப்ரம் சேலம்.
தொடக்க நூலிலிருந்து வாசகம். இஸ்ரவேல் முதிர்ந்த வயதில் தமக்கு யோசேப்பு பிறந்தமையால் அவரை மற்றெல்லா புதல்வரையும் விட அதிகமாக நேசித்து வந்தார். அவருடைய சகோதரர்கள் தங்கள் தந்தை அவரை எல்லாரிலும் அதிகமாய் நேசிக்கிறார் என்று கண்டு அவரை வெறுத்தனர். இஸ்ரவேல் யோசேப்பை நோக்கி, உன் சகோதரர்கள் செக்கேமில் ஆடு மேய்க்கிறார்கள் அல்லவா? அவர்களிடம் உன்னை அனுப்பப் போகிறேன் என்றார். யோசேப்பு தம் சகோதரரை தேடிச் சென்று தோத்தானில் அவர்களை கண்டுபிடித்தார். தொலைவில் அவர் வருவதைக் கண்ட அவர்கள் தங்களுக்கு அருகில் அவர் வருமுன் அவரை கொல்ல திட்டமிட்டனர். அவர் சகோதரர் ஒருவர் ஒருவரை நோக்கி, இதோ வருகிறான் கனவின் மன்னன். நாம் அவனை கொன்று இந்த ஆழ்குழிக்குள் ஒன்றில் தள்ளிவிட்டு ஒரு கொடிய விலங்கு அவனை தின்றுவிட்டது என்று சொல்வோம். அப்பொழுது அவனுடைய கனவுகள் என்ன ஆகும் என்று பார்ப்போம் என்றனர்.
ரூபன் இவற்றை கேட்டு அவரை அவர்கள் கையிலிருந்து தப்புவிக்கும் எண்ணத்தில் அவர்களை நோக்கி, நாம் அவனை சாகடிக்க வேண்டாம் என்றார். அவனை பாலை நிலத்தில் உள்ள இந்த ஆழ்குழிக்குள் தள்ளிவிடுங்கள், அவன் மீது கை வைக்காதீர்கள் என்று சொன்னார். யோசேப்பு தம் சகோதரிடம் வந்து சேர்ந்தவுடன் அவர் அணிந்திருந்த அழகு வேலைப்பாடுகள் நிறைந்த அங்கியை உரித்துவிட்டு அவரை ஆழ்குழிக்குள் தூக்கி போட்டனர். நாம் நம் சகோதரனை கொன்று அவன் ரத்தத்தை மறைப்பதனால் நமக்கு என்ன பயன்? வாருங்கள், இஸ்மவேலருக்கு அவனை விற்று விடுவோம். அவர்கள் சம்மதித்தனர். ஆகையால் மிதியான் நாட்டு வணிகர் அவர்களை கடந்து செல்கையில் குழியிலிருந்து யோசேப்பை வெளியே தூக்கி அந்த இஸ்மவேலரிடம் 20 வெள்ளிக்காசுக்கு விற்றனர். அவர்களும் யோசேப்பை எகிப்திற்கு கொண்டு சென்றனர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி. தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலை வாழ்வு கொள்ளும் பொருட்டு அந்த மகனையே அளிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கூர்ந்தார். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அக்காலத்தில் இயேசு தலைமை குருக்களையும் மக்களின் மூப்பர்களையும் நோக்கி கூறியது: நிலக்கிழார் ஒருவர் ஒரு திராட்சை தோட்டம் போட்டு சுற்றிலும் வேலி அடைத்து அதில் பிழிவுக்குழி வெட்டி ஒரு காவல் மாடமும் கட்டினார். பின்பு தோட்டத் தொழிலாளர்களிடம் அதை குத்தகைக்கு விட்டுவிட்டு நெடும் பயணம் மேற்கொண்டார். பழம் பறிக்கும் காலம் நெருங்கி வந்தபோது அவர் தமக்கு சேர வேண்டிய பழங்களை பெற்று வரும்படி தம் பணியாளர்களை அத்தோட்டத் தொழிலாளர்களிடம் அனுப்பினார். தோட்டத் தொழிலாளர்களோ அவருடைய பணியாளர்களை பிடித்து ஒருவரை நையப்புடைத்தார்கள், ஒருவரை கொலை செய்தார்கள், ஒருவரை கல்லால் எறிந்தார்கள். மீண்டும் அவர் முதலில் அனுப்பியவர்களை விட மிகுதியான வேறு சில பணியாளர்களை அனுப்பினார். அவர்களுக்கும் அப்படியே அவர்கள் செய்தார்கள். தம் மகனை மதிப்பார்கள் என்று அவர் நினைத்து கொண்டு அவரை இறுதியாக அவர்களிடம் அனுப்பினார். அம்மகனை கண்டபோது தோட்ட தொழிலாளர்கள், இவன்தான் சொத்துக்குரியவன், வாருங்கள், நாம் இவனை கொன்று போடுவோம், அப்போது இவன் சொத்து நமக்கு கிடைக்கும் என்று தங்களிடையே பேசிக் கொண்டார்கள். பின்பு அவர்கள் அவரை பிடித்து திராட்சை தோட்டத்திற்கு வெளியே தள்ளி கொன்று போட்டார்கள். எனவே திராட்சை தோட்ட உரிமையாளர் வரும்போது அத்தொழிலாளர்களை என்ன செய்வார் என இயேசு கேட்டார். அவர்கள் அவரிடம், அத்தீயோரை ஈவிரக்கமின்றி ஒழித்து விடுவார். உரிய காலத்தில் தமக்கு சேர வேண்டிய பங்கை கொடுக்க முன்வரும் வேறு தோட்டத் தொழிலாளர்களுக்கு அத்திராட்சை தோட்டத்தை குத்தகைக்கு விடுவார் என்றார்கள்.
இயேசு அவர்களிடம், கட்டுவோர் புறக்கணித்த கல்லே கட்டடத்துக்கு மூலைக்கல்லாயிற்று. ஆண்டவரால் இது நிகழ்ந்துள்ளது, நம் கண்களுக்கும் இது வியப்பாயிற்று என்று நீங்கள் மறைநூலில் ஒருபோதும் வாசித்ததில்லையா? எனவே உங்களிடமிருந்து இறையாட்சி அகற்றப்படும். அவ்வாட்சிக்கு ஏற்ற முறையில் செயல்படும் ஒரு மக்களினத்தார் அதற்கு உட்படுவர் என நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். தலைமை குருக்களும் பரிசேயரும் அவருடைய உவமைகளை கேட்டபோது தங்களை குறித்தே அவர் கூறினார் என்று உணர்ந்து கொண்டனர். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
The stone that the builders rejected has become the cornerstone. கட்டுவோர் புறக்கணித்த கல்லே கட்டடத்துக்கு மூலைக்கல் ஆயிற்று. கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, This parable reveals three important points: God's patience, Jesus' uniqueness, our accountability. இறைவனின் பொறுமை, இரண்டு இயேசுவின் தனித்தன்மை, மூன்று நமது பொறுப்பு. இறைவனின் பொறுமை. இறைவன் எப்பொழுதும் பொறுமையாக காத்து கொண்டிருக்கிறார். நாம் ஒரு பாடல் பாடுவோம். அன்பே ஆண்டவர், ஆற்றல் மிக்கவர், இரக்கமுள்ளவர், ஈகை கொண்டவர். அதனாலோடு அந்த பாட்டு முடியுது. ஐந்தாவது ஒன்று, சினம் கொள்ள தாமதிப்பவர். எருசலேமை பார்த்து அழுதார் என்று நாம் படிக்கிறோம். ஜீசஸ் வெப்ட், இயேசு ஃபிலேவிட் லத்தீனில் அழுது அதனுடைய அழிவை பற்றி முன்னறிவிக்கின்றார். நீ கடவுள் வந்த காலத்தை அறியாமல் உதாசீனப்படுத்துகிறாய், ஒரு காலம் வரும் அழிவாய். 70 ஆண்டுகள் கழித்து அந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறுகிறது. 70 ஆண்டுகள். அப்படி பொறுமையுள்ளவர் இறைவன். அந்த பொறுமையை நாம் சோதித்தலாகாது. ஆண்டவர் கொடுக்கின்ற வாய்ப்புகள், தருணங்கள், நேரம், இவைகளை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இரண்டு, இயேசுவின் தனித்தன்மை. தனிப்பட்ட குணங்கள் நிறைய இருப்பதை நற்செய்தியில் பார்க்கலாம். கருணை மிக்கவர், பரிவுள்ளவர், கரிசனம் காட்டுபவர். யாரெல்லாம் சமுதாயத்தில் அடித்தட்டிலே இருக்கிறார்களோ, ஒதுக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்களோ, விலக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்களோ, தள்ளி வைக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்களோ, அவர்களுக்கு முதலிடம் முக்கியத்துவம் கொடுக்கின்றார். இயேசுவின் தனித்தன்மை, நானும் உன்னை தீர்ப்பிடேன். தீர்ப்பிடக்கூடிய வல்லமை, சக்தி, அதனுடைய தகுதி அவருக்கு இருந்தாலும் அவர் அந்த விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண்ணை தீர்ப்பிடாமல் நானும் உன்னை தீர்ப்பிடேன். இயேசுவின் தனித்தன்மை. 100 ஆடுகள் இருந்தாலும் ஒரு ஆடு காணாமல் போனால் அதை நாடி தேடி செல்லுகின்ற நல்லாயன் தனித்தன்மை. நமது பொறுப்பு. இவைகளை படித்து கேட்கின்ற நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த ஓமையில் வருவதும் சரி, முதல் வாசகத்திலும் சரி, மிக அருமையாக யோசேப் தன்னுடைய சொந்த சகோதரர்களால் புறக்கணிக்கப்படுகிறார். ஒன்று கொலை செய்ய பார்க்கிறார்கள், இல்லை பாழும் கிணற்றில் தள்ளிவிடலாம் என்று பார்க்கிறார்கள், அடுத்து அடிமையாக விற்கிறார்கள். இவை அனைத்தும் இயேசுவுக்கு பொருந்தும். அடிமையாக எவ்வாறு யோசேப் விற்கப்பட்டாரோ அதே போன்று இயேசுவும் அடிமையின் விலையான 30 வெள்ளிக்காசுக்காக பேரம் பேசப்பட்டார். யோசேப்பு ஊருக்கு வெளியே தான் அவரை அடிமையாக விற்றார்கள். அதே போன்று இயேசுவும் எருசலேமுக்கு வெளியே கொலை செய்யப்பட்டார், சிலுவையில் ஏற்றப்பட்டார். ஆக அந்த உவமை கூறுகின்ற கருத்து, நமது பொறுப்பு என்ன? நம்மிடம் என்ன ஒப்படைக்கப்பட்டிருக்கிறதோ அல்லது நான் என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்ய வேண்டும். பாண்டிச்சேரியிலே பிரான்சில் இருப்பவர்கள் அவருடைய வீடுகள் இங்கே இருந்தால் முன்பெல்லாம் வாடகைக்கு விடுவார்கள். இப்பொழுதெல்லாம் கிடையாது, வாடகைக்கு விடுறது கிடையாது. இந்த மாதிரி யார்கிட்டையும் நம்பி கொடுக்கறதும் கிடையாது. ஏன்? நம்பினால் வீடு போச்சு. நம்பி கொடுத்ததை நம்பிக்கை துரோகம் செய்கின்ற மக்களாகத்தான் நாம் இருக்கிறோம். நம்முடைய பொறுப்பு என்ன? யாருக்கு விசுவாசத்தை காட்ட வேண்டும்? முந்த முந்த இறைவனுக்கு. அங்கே எந்த விதமான ஊசலாட்டமும் இருத்தலாகாது. ஆகவே நோ காம்ப்ரமைஸ் வாட்ஸோஎவர், எந்த காம்ப்ரமைஸும் பண்ணாமல் இறைவனுக்கு முழுமையாக நம்மை, நம் நேரத்தை, நம் திறமைகளை, நமக்கு கொடுக்கப்பட்ட அனைத்தையும் சமர்ப்பணம் செய்தல் வேண்டும். அடுத்ததாக சக மக்களுக்கு, சமுதாயத்திற்கு, நாட்டிற்கு, என் வீட்டிற்கு, என்னுடன் சேர்ந்து உழைக்கின்ற மக்களுக்கு, நான் வேலை செய்கின்ற இடத்தில் நான் ஒரு கிறிஸ்துவனாக இருந்து என்ன சிறப்பை செய்கிறேன்?
கிறிஸ்துவனாக இருப்பதினால் என்ன பெருமை, அதனால் என்ன ஒரு தனித்தன்மை, சிலுவப்பாதை, இவைகள் எல்லாம் உன்னை மெருகூட்ட வேண்டும், இன்னும் சிறப்பாக்க வேண்டும். அதுதான் நம்முடைய பொறுப்பு. Take care that your vineyard does not bring forth thorns instead of grapes, your vintage produce vinegar instead of wine. கவனத்தில் கொள்ளுங்கள், உனது திராட்சை தோட்டம் திராட்சைக்கு பதிலாக முட்செடிகளையும் ஆலை திராட்சை ரசத்திற்கு பதிலாக காடியையும் உண்டாக்காதபடி கவனமாயிரு. நீ செய்கின்ற செயல்கள், நீ காட்டுகின்ற அந்த சான்று சரியான சான்றாக இருக்க வேண்டும். ஆண்டவருக்கு சான்று பகர வேண்டும். அங்கி போட்டுக்கிட்டு ஒரு குருவாக அழைத்தலை மேற்கொண்டு நீர் துர்மாதிரிகையோ அல்லது பொய் சான்றோ அல்லது எதிர் சான்றோ காட்டினால் இயேசு என்ன எச்சரிக்கை கொடுக்கிறார் தெரியுமா? கழுத்தில் எந்திரக்கல்லை கட்டி ஆழ்கடலில் தள்ளுங்கள். இயேசு அப்பப்ப சாட்டையடி கொடுக்கிறார். என்னுடைய பொறுப்பு, நான் சான்று, நற்சான்று கொடுக்க வேண்டும். வரி தண்டுவோரும் விலை மகளிரும் உங்களுக்கு முன்பாகவே இறையாட்சிக்கு உட்படுவர். அழுக்காறு என ஒரு பாவி திருச்செற்று தீயுளி உய்த்துவிடும். குறள். த கிரீன் ஐடு ஜலசி என்பார் ஷேக்ஸ்பியர். அந்த அழுக்காறு என்ற பொறாமை இருப்பதினால் எவ்வளவு காரியங்கள் மாசுபடுகின்றன. என் பார்வை, என் எண்ணம், என் செயல்பாடு அனைத்தும் இந்த பொறாமையினால், கொஞ்சம் ஜனசஞ்சரமா சொல்லணும்னா எல்லாமே தீட்டுப்படுகின்றன இந்த அழுக்காறு என்ற பொறாமையினால். ஆகவே என்னுடைய பார்வையிலே யாராவது ஒருத்தர் நல்லது செய்தால், அல்லது என்னை விட சிறப்பாக வாழ்ந்தால், என்னை விட சிறப்பாக காரியங்களை செய்தால் நீ பாராட்ட கூட வேண்டாம். பொறாமைப்படாமல் இரு, கரித்து கொட்டாமல் இரு, குண்டணி பேசாமல் இரு, அல்லது பள்ளம் தோண்டாமல் இரு. எவ்வளவு அநீத காரியங்களை செய்கிறோம். உன்னுடைய பார்வையிலே பொறாமை, எண்ணத்திலே பொறாமை. அது என்ன ஆகும் தெரியுமா? பொறாமை என்னும் அழுக்காறு அது உள்ளத்தில் சேர சேர முதல்ல அல்சர் வரும், அடுத்தது கேன்சர் வரும், தீயுளி ஒய்த்துவிடும். அந்த நல்ல எண்ணமும் ஆண்டவர் மீது நம்பிக்கையும் இருந்தால் என்ன காரியங்களை செய்வார். நேற்று ஒரு அம்மா தன்னுடைய அப்பாவுக்கு மருத்துவ சிகிச்சை வேணும். அவருடைய லங்ஸில் பெரிய கட்டி. ஆகவே டாக்டர்கள் அதை தொடுவதற்கு பயப்படுகிறார்கள், பயாப்சி செய்ய வேண்டும். ஆகவே பதறிப்போய் இந்த மகள் செபிக்க சொல்லுகிறாள். சர்ச்சில் இருக்கக்கூடிய மெம்பர்ஸ் இவளை எல்லாம் செபிக்க சொல்லுகிறார். டாக்டர்கள் மறுபடியும் மறுபடியும் ஸ்கேன் எடுத்து பார்க்கிறார்கள்.
முன்னாடி வளர்ந்து கொண்டு வந்தது நின்று விட்டது, நம்பிக்கை இல்லை. அழுது அவர் நடந்து சென்று என்ற சென்ட் ஜேம்ஸுடைய பேராலயம் பசிலிக்கா இருக்கிறது, அந்த இடத்திற்கு நான் நடந்து சென்று போய் ஜெபித்தேன், ஜெபித்தேன். மறுபடியும் டாக்டர் பார்க்கிறார்கள், கட்டியை காணோம். Praise the Lord. சான்று பகர்கிறாள். உண்மையான சான்று நம்மை மெய் சிலிர்க்க வைக்கும். ஆண்டவருடைய செயல்பாடுகள் நம் கண்ணுக்கு வியப்பு. முழந்தாள் இருப்போம். Thank you, Lord Jesus Christ, for all the benefits which you have given us, for all the pains and insults which you have borne for us. O most merciful Redeemer, friend and brother, may we know you more clearly, love you more dearly, and follow you more nearly, for your own sake. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவே, நீர் அளித்த எல்லா கொடைகளுக்கும் எங்களுக்காய் நீர் தாங்கிக் கொண்ட வேதனைகளுக்காகவும் நிந்தை அவமானங்களுக்காகவும் கோடான கோடி நன்றியும் புகழும். ஓ மிகவும் இரக்கமுள்ள மீட்பரும் நண்பரும் சகோதரருமான இயேசுவே, உம்மை மேலும் தெளிவாய் அறியவும், மேலும் உருக்கமாய் அன்பு செய்யவும், மேலும் நெருக்கமாய் பின்பற்றவும் அருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென்.
ஆண்டவர் செய்த வியத்தகு செயல்களை நினைவு கூறுங்கள், நினைவு கூறுங்கள். ஆண்டவர் செய்த வியத்தகு செயல்களை நினைவு கூறுங்கள், நினைவு கூறுங்கள்.
Let us pray. Having received this pledge of eternal salvation, we pray, O Lord, that we may set our course so well as to attain the redemption you promise. We ask this through Christ our Lord.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி.